ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு உயிரினம் அதோட வாழ்நாள் முழுவதும் ஒரு சொட்டு தண்ணீர் கூட குடிக்காம உயிர் வாழ்ந்து வருதுன்னா உங்களால் நம்ப முடியுமா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையில் அப்படி ஒரு உயிரினம் இருக்குது. அதோட பேர் கங்காரு எலி. அமெரிக்காவில் மோஜோ மற்றும் சோனரான்கிற வறண்ட பாலைவன பகுதியில் வாழக்கூடிய இந்த எலிகள் 180 கிராம் எடையும் தலையில இருந்து வால் வரைக்கும் 8 இன்ச்சு நீளமும் வளரக்கூடியதுங்க. இந்த வகை எலிகளில் மொத்தம் 20 இனங்கள் இருக்கு. இந்த உலகத்தில் ஒரு உயிரினத்தால் பிறந்ததுல இருந்து இறந்து போற வரைக்கும் தண்ணீரே குடிக்காம வாழ முடியும்னா அது இந்த கங்காரு எலிகளாக மட்டும்தான் இருக்கும். அது எப்படி இந்த எலிகளால் மற்ற உயிரினங்கள் மாதிரி தண்ணீரே குடிக்காம வாழ முடியுதுன்னா, கங்காரு எலிகள் அதிக பசைத்தன்மை நிறைந்த உணவுகளை தான் விரும்பி சாப்பிடுதுங்க. அந்த பசைத்தன்மை கொண்ட உணவுகளை இதுங்க சாப்பிட்டு அது செரிமானம் ஆகும்போது அதுல இருந்து தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணீரை பிரிச்சு எடுத்து அதை எப்பவுமே தாகம் எடுக்காத மாதிரி உடல்ல சேர்த்துக்கக்கூடிய அமைப்பு இதுங்களுக்கு இயற்கையாவே இருக்கு. இதனால தான் இந்த எலிகளால தண்ணீர் குடிக்காம வாழ முடியுது. இந்த எலிகளோட ஆயுள் காலம்னு பார்த்தா 2ல இருந்து 5 ஆண்டுகள் வரைக்கும் உயிர் வாழக்கூடியதுங்க. கங்காரு எலிகளால அதிக வெப்பத்தை தாங்க முடியாததுனால தரைப்பகுதியில இருந்து 7 அடி ஆழம் வரைக்கும் குழி தோண்டி குளிர்ச்சியான இடத்துல பகல் முழுக்க ஓய்வு எடுத்துட்டு சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் இரவு நேரங்கள்ல வெளிவந்து அதுக்கு தேவையான வேர்கள், விதைகள், தாவரங்கள்னு உணவுகளை எடுத்துக்கிட்டு மறுபடியும் சூரிய வெளிச்சம் வரதுக்குள்ள அதுங்க வாழக்கூடிய இருப்பிடத்துக்கு போயிடுங்க. ஒருவேளை இந்த எலிகள் வெளியில வர நேரம் பார்த்து ஏதாவது ஒரு உயிரினம் இதுங்களை வேட்டையாட நினைச்சதுங்கன்னா அதுங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறதுக்காக இந்த எலிகளால 5 அடி உயரம் வரைக்கும் தாவி குதிச்சு ஓட முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம Timepass History சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.